வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓபிஎஸ்ஸிற்கு என்று எப்பொழுதுமே உயர்ந்த இடம் உள்ளது. அதை யாராலும் தடுக்க முடியாது. கிட்டத்தட்ட 45 மாவட்ட செயலாளர்கள் கூண்டோடு ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார்கள். அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், அதிமுகவை சிறப்பாக வழிநடத்தியவர்களது ஒருவராக ஓபிஎஸ் அவர்கள் திகழ்கிறார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு செல்லும் பொழுது அதிமுகவின் முதல்வராக ஜெயலலிதா அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர். அவர் சிறையிலிருந்து வந்ததும் முதல்வர் பதவியை அப்படியே கொடுத்தவர் மதிப்பிற்குரிய முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களை புகழாரம் சூட்டி அவருக்கென சிறப்பான நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்தவர் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் என்று கூட நாம் கூறலாம். தற்பொழுது எடப்பாடி வந்ததற்கு பிறகு சிறப்பான தலைமை இருக்கும் என்று எதிர்பார்த்து அவருக்கு பின்னால் சென்றோம். அதற்கான பலனை இப்பொழுது நாங்கள் தோல்வியின் மூலமாக அதை கண்டு கொண்டு இருக்கிறோம் என்றும், இனியும் நாம் எடப்பாடிக்கு பின்னால் நின்றால் சட்டப்பேரவை தேர்தலிலும் டெபாசிட்டை இழக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம் என்று கூறி ஓபிஎஸ்ஸிற்கான ஆதரவுகளை தற்பொழுது கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த இடைத்தேர்தல் ஏற்பட்டுள்ளது. ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் களமிறங்க உள்ளதாகவும் அவருக்கு ஆதரவாக பிரச்சாரங்களை மேற்கொள்ள உள்ளதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி உள்ளது. இந்த இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு அதிமுக புறக்கணித்து விட்டது, பாஜக புறக்கணித்து விட்டது, தேமுதிகவும் புறக்கணித்து விட்டது. திமுக எதிராக நாம் தமிழர் களத்தில் இறங்கியுள்ளது. சுயேட்சையாக ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் பலா சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக செய்திகளும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அவருக்கு ஆதரவாக ஓபிஎஸ் அவர்களது பண்ணை வீட்டில் தென் மாவட்ட நிர்வாகிகள் சந்தித்து ஆதரவுகளை திரட்டியுள்ளார்கள். இந்த இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி அடையாவிட்டாலும் அவரது மகன் இரண்டாவது இடத்தை பிடித்தாலும் இது மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்க முடியும். ஏனென்றால் அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஓபிஎஸ் அவர்களது மகனுக்குத்தான் வாக்குகளை செலுத்துவார்கள். எப்படியும் இடைத்தேர்தலை பொறுத்தளவிற்கு ஆளும் கட்சி வெற்றியடைவதற்கான ஏற்பாடுகளை தான் செய்வார்கள். இரண்டாவது இடம் நாம் தமிழரை விட அதிகளவு வாக்குகளையும் ஆளும் கட்சியின் வேட்பாளரை விட அதிகளவு வாக்குகளையும் பெற்று இரண்டாவது இடத்தை அடைந்தால் நிச்சயம் ஓபிஎஸ் அவர்களது கையில் சட்டப்பேரவைத் தேர்தலின் பொழுது இரட்டை இலை சின்னமும் தலைமையும் வரும் என்றும் கூறப்படுகிறது.